என் மகன் பெயர் ரியாந்து. அவன் வந்து முதல்ல ஒரு சின்ன கப்பலில் போயிட்டு வந்தான். போயிட்டு வந்து ஒரு பத்து மாதமாக வீட்டிலே இருந்தான். அவனுக்கு எந்த இதுவுமே கிடையாது. சின்ன இதில் போனனால அவன் எந்த கம்பெனிலையுமே அவனை எடுக்கையில். அப்போ ஒரு அவனே அவன் மூலமாகவே ஒரு ஏஜென்ட்டுகிட்ட பணம் கட்டி அவன் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கூப்பிட்டான். இவனும் போனான். உடனே ஃப்ளைட்டு பிடிச்சி வா அப்படின்னு சொன்னான். பணத்தையும் கட்டி ஃப்ளைட்டு பிடிச்சும் போயிட்டான். போய் அங்கே போய் உள்ளே போய் கம்பெனியில் எல்லாமே பார்த்துட்டு உள்ளே பார்த்துட்டு சொன்னா, நீ ஏறவே முடியாது, எந்த கப்பல்லையுமே நீ போக முடியாது, உனக்கு ஜிஆர்டி கம்மியாக இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்றான். என் மகன் அங்கேருந்தே அழுதான். நான் நீ அழாத, கடவுள் உன்னை கைவிட மாட்டார். நான் பிரதர்கிட்ட சொல்லி ஒவ்வொரு வாரமும் வருவேன் புதன்கிழமை, ஏம்மா ரொம்ப கடனாக வச்சுருக்கீங்களே. நான் வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் நகையை வச்சு பணம் கொடுத்துருந்தேன், யாருமே எனக்கு வட்டி தரவே இல்லை. அப்போ நான் சொல்லுவேன், ஆண்டவரே நான் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு உதவுனேனே, நான் இப்போ இவ்வளோ கடனாக இருக்கேனே, என் பிள்ளைக்காவது நீங்கள் ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ அழுவேன். அதுக்கு பிறகு பாம்பேயில் தான் அவன் மறுபடியும் அந்த இதில் ஏற முடியாமல் ஒன்றரை மாதம் அவங்க அத்தை வீட்டில் பாம்பேயில் இருந்தான். அதுக்கு வந்து நான் திருநாவுக்கு சரி வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தான். வந்தவங்க அவங்க ஆச்சி வந்து ஒரு பாம்பேயில் இருந்தாங்க. அவங்க ஆச்சி இறந்து போனாங்க. அப்போ அவன் அடக்கத்துக்கு போகிறக்காக நேரம் இல்லை. அப்போ ஃப்ளைட்டு பிடிச்சி போகணும். அப்போ நான் சொல்கிறேன், நீ வந்து இப்போ உன்னோட எல்லாம் அத்தை வீட்டில் இருக்குது, நீ இப்போ இந்த ஆதார் கார்டு எழுதி நான் எடுத்துகிட்டு போ. அதை நான் எதுக்காக சொன்னேன்னா, பிரதர் வந்து டிசம்பர் மாதம் மொதல் வார கூட்டத்தில் சொன்னாங்க, இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு சில பேர் எத்தனை பேரை சொன்னாங்க, அதில் ஏறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இதை மனசில் நம்பிக்கையாக வச்சுக்கிட்டு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், நீ இந்த ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போ, உன் அத்தை வீட்டில் இல்லாத ஜாமாங்க உங்ககிட்ட இங்கே இருக்கிறதையெல்லாம் நீ தூக்கிட்டு போ. எதுக்குமா, நான் தான் ரெண்டு நாளையில் வந்துடுவேனே. இல்லை நீ தூக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருந்து பிரதர் சொன்னதை நான் நினச்சேன், அந்த நம்பிக்கை இருந்து அப்படியே அவங்க அத்தை வீட்டில் அவன் இருந்தான். எங்கள் அத்தைக்கு வந்து பதினோரா நாள் கழிக்க மட்டும் நீ அங்கேயே இருப்பான் ஆட்சிக்காக அப்படின்னு சொன்னப்போ அவன் அங்கேயே இருந்தான். அப்போ இருந்து அந்த பதினோரா நாள் கழிக்க சொல்ல ஒரு ஆள் போய் அவன் கொடுத்த பணம் கொடுத்த கம்பெனியில் இல்லை, இன்னொரு கம்பெனியிலேருந்து உனக்கு உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா மகன் ஒருத்தன் வந்து, சித்தி அவனை விடுங்க, நான் ஒரு ஏஜென்ட்டுகிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். எனக்கும் ஆச்சரியம். நான் அவன்கிட்ட சொல்கிறாங்களே, எதுலேயுமே ஏற முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அவனுக்கு ஜிஆர்டி கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னேன். இல்லை சித்தி நீங்கள் விடுங்கன்னு சொன்னான். நானும் விட்டேன். ஆண்டவர் இல்லாத எனக்கு இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான நன்றி. அவன் இப்போ கப்பலில் இருக்கிறான். இருபது நாள் இருபது நாள் ஆயிட்டு அவன் நல்லா ஆரோக்கியத்தோடு நல்லா சுகமாக இருக்கிறான். இதற்கு ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி.
மறுபடி இன்னொரு சாட்சி, பதினெட்டு வருஷமாக நான் கொடுத்துருந்த பணம் எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு. அந்த இதுக்கு மாதாவுக்கும் ஏசப்பாவுக்கும் கோடான நன்றி. நீங்களும் மனம் தளர்ந்துறாங்க. பதினேழு மாதம் கழிச்சு தான் என் மகன் ஏறி இருக்கேன். நீங்கள் யாருமே மனம் தளராதீங்க. ஆண்டவர்கிட்ட தொடர்ந்து மன்றாடுங்க. ஆண்டவர் நம்மளுக்கு நல்லது செய்வார்.